வணக்கம் மக்களே, நாம் அந்த பதிவில் உளுத்தம்பருப்புடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி உளுத்தம்பருப்பில் இருக்கக்கூடிய என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் அதுக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஒரு நூறு கிராம் உளுத்தம்பருப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து கிராம் அளவுக்கு புரதச்சத்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கால்சியம், இரும்புச்சத்து, potassium, magnesium, vitamin B six, copper, அதிக அளவு நார் சத்து போன்ற பல சத்துக்கள் இருக்குது. ஸோ அதிக அளவு புரதச்சத்துக்களை கொண்டிருக்கக்கூடியது தான் அந்த உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பை நம்ம தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளில் சேர்த்துக்கொள்ளும் போது ஸோ அதனால் நமக்கு என்னென்ன விதமான நோய்கள் குணப்படுத்தப்படுகிறது, என்னென்ன விதமான நோய்கள் வராமல் தடுக்கப்படுகிறது அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ முதல்ல நம்மள சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தோள்பட்டை வலி, முதுகு வலி, மூட்டு வலி இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம உளுத்தம்பருப்பை நம்மளுடைய உணவில் சேர்த்து கொண்டோம் அப்படின்னாலே அந்த வலிகள் எல்லாம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நம்மள சிலருக்கு எலும்பு குறை மற்றும் எலும்புருக்கி நோய், அதாவது ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய எலும்பு மெலிவு நோய் போன்ற பிரச்சனையெல்லாம் நமக்கு வந்து ஏற்படலாம். ஸோ எலும்புகளில் வலி ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி நோய்கள் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித வேலைகளையுமே சரியாக செய்ய முடியாமல் போயிடும். ஸோ அதுக்கு இந்த நோய் தான் காரணமாக இருக்கும். ஸோ இந்த நோய் இருக்கிறவங்க உளுத்தம் பருப்பை தொடர்ந்து தங்களுடைய உணவுகளில் சேர்த்து சாப்பிட்டு வருவதால் கால்சியம் சத்து அவங்களுக்கு அதிகமாக கிடைச்சி எலும்புகள் எல்லாம் வலிமை பெற்று இந்த எலும்பு சம்பந்தமான ஆஸ்டியோபோரோசிஸ் நோய், எலும்பு மெலிவு நோய் போன்ற எந்த விதமான பிரச்சனைகளுமே நீங்கள் குணப்படுத்திக்கலாம், வராமலும் தடுத்துக்கலாம். உங்களுடைய எலும்பை நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுக்கலாம். முடியினுடைய வளர்ச்சி குறைவது மற்றும் முடி அதிக அளவு உதிர்கிறது அப்படின்றவங்கெல்லாம் ஸோ இந்த உளுத்தம்பருப்பை தினமும் வந்து பயன்படுத்தும் போது முடி உதிர்வை குறைக்கும். ஸோ ஏன் அப்படின்னா இப்போது நம்ம நம்ம முன்னாடி சொன்னது போல் உளுத்தம்பருப்பில் அதிக அளவு புரதச்சத்து மற்றும் இரும்பு சத்து நிறைந்திருக்கு அப்படின்றதால முடி உதிர்வை தடுத்து அதிக அளவு முடி வளர்ச்சிக்கு உளுத்தம்பருப்பு வழிவகுக்கும். ஸோ இந்த உளுத்தம்பருப்பை நீங்கள் அரைச்சி தலைமுடியின் மீது தடவி வருவதாலும், அப்படி நீங்கள் தடவினாலும் சரி, அதை வந்து நீங்கள் உணவாக சாப்பிட்டாலும் சரி, உங்களுடைய முடியினுடைய வளர்ச்சி வந்து அதிகரிக்கும். அதுக்கடுத்து உங்களுக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த உளுத்தம்பருப்பு எடுத்துக்கும் போது அந்த பிரச்சனைகளை நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த உளுத்தம்பருப்பை சாப்பிட்டு வரும்போது சீரான செரிமானத்திற்கு இது உங்களுக்கு வழிவகுக்கும். மேலும் இந்த உளுத்தம்பருப்பில் இருக்கக்கூடிய ஃபைபர், அதாவது நார் சத்தானது மலச்சிக்கல் மற்றும் குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுக்கும். ஸோ உங்களுக்கு மலச்சிக்கல், தீராத மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் குணப்படுத்தி கொள்ளவும் வராமல் தடுக்கவும் நீங்கள் வந்து இந்த இந்த உளுத்தம்பருப்பை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த உளுத்தம்பருப்புக்கு உடலுக்கு நல்ல வலிமையை தரக்கூடிய சத்துக்கள்லாம் இருக்குது. ஸோ மேலும் இந்த உளுத்தம்பருப்பில் அதிக அளவு புரதச்சத்து, கால்சியம் சத்துலாம் இருக்கிறதால எலும்புகள் மற்றும் தசைகளை வலுப்பெற செய்யும். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா குழந்தைகளுடைய உடல் வளர்ச்சிக்கு இந்த உளுத்தம்பருப்பு மிகவும் உதவிகரமாக இருக்குது. மேலும் சிலர் பார்ப்பதற்கு மிகவும் மெலிஞ்சு காணப்படுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த உளுத்தம்பருப்பை தொடர்ந்து தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் அவங்களுடைய உடல் எடை ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக வந்து சுகர் பேஷண்ட்ஸ், அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த உளுத்தம்பருப்பு மிகவும் நல்லது. ஏன் அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை சீராக வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உளுத்தங்களியை வந்து அடிக்கடி சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா உளுத்தம்பருப்பில் இருக்கக்கூடிய அந்த ஃபைபர் நார் சத்து அவங்களுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இன்சுலின் சுரக்கிறதையும் சீராக்கும். ஸோ அதனாலேயே அவங்க வந்து பிபி, அதுக்கப்புறம் இந்த ரத்தத்தில் வந்து பிளட் ப்ரெஷர் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் போயிடும். ஸோ பிளட்டில் சுகருடைய அளவும் கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கும் இந்த உளுத்தம்பருப்பு மிகவும் உதவிகரமாக இருக்குது. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி உளுத்தம்பருப்பில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கிறதால இது உங்களுடைய பிபியை கண்ட்ரோலில் வைக்குது. மேலும் ரத்த நாளங்களினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி அது சீராக சுருங்கி விரிவடைவதற்கு உதவிகரமாக இருக்கிறதால உங்களுடைய இதய ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படுது. உளுத்தம் பருப்பை நீங்கள் சாப்பிடும்போது உடலினுடைய சூட்டை அது குறைச்சி உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது. நம்மள பலருக்கும் இந்த இடுப்பு எலும்புல வலிமை இல்லாதால வலி ஏற்படும். ஸோ அப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து கருப்பு உளுத்தம் பருப்பில் களி செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த வலியிலிருந்து விடுபடலாம். ஸோ தொடர்ந்து நீங்கள் உளுத்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. உளுத்தம் பருப்பில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகளை பெற்று உங்களை நீங்கள் ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் சந்திப்போம். நன்றி மக்களே.